congress வந்து நூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்டு திமுக நூற்றி பன்னிரெண்டு தொகுதியில் போட்டியிட்டு கூட்டணி வைத்த வரலாறுலாம் தமிழ்நாட்டில் அரசியலே உண்டு. காங்கிரஸுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் முந்தி ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு கழுத தேஞ்சி கட்டெரும்பு ஆன போது அறுபத்தி மூணு சீட்டு இருபத்தஞ்சி சீட்டு இப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னா அது அவங்களோட சொந்த கருத்துன்னு சொல்லி திமுகவுக்கு ஜாலரா அடிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்கள் உண்மையான காங்கிரஸ்காரராக இருந்தால் அவங்க சண்டை போட்டு நூற்றி பதினேழு சீட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அஞ்சு சீட்டு போதும், எங்கள் ஆதரவாளருக்கு பத்து சீட்டு போதும், துணை முதல்வர் கேட்கல, நூற்றி பதினேழு சீட்டுலாம் கேட்கல, திமுக எத்தனை சீட்டு கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிட்டு, ஏன்னா திமுக சீட்டு கொடுக்காம தனிச்சு போட்டிக்கிட்டு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறுற அளவுக்கு காங்கிரஸுக்கு பலம் கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இவர்கள் வந்து ஒரு தலைவருடைய பிறந்த நாள்னா அங்கே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு அங்கே ஒரு சிலையை வச்சுக்கிட்டு இப்போ ரூமுக்குள்ளேயே மாலை போட்டு முடிச்சுக்கிற தலைவர்களை எப்படி மக்கள் ஏற்றுக்கிடுவாங்கன்றதும் தெரியல. அது போக போக தான் இது வந்து ஒரு சினிமா மாயை, சினிமா மோகம், சினிமா கவர்ச்சி. பொதுமக்கள் வரவே இல்லைன்றீங்களா? இப்போ பொதுமக்கள் ஆதரவே இல்லைன்னா vijay ரெண்டு சதவீத ஓட்டுக்கு மேலேயே வாங்க முடியாது. வந்தவர்கள் எல்லாம் விஜயோடைய ஆட்கள் தான், விஜயோடைய ரசிகர்கள் தான் அப்படின்னு சொன்னால் ரசிகர்கள் மன்றத்துடைய ஆதரவுங்கிறது ஒரு ரெண்டு சதவீதம் இருக்கும். ரெண்டு சதவீத வாக்கு தான் விஜயால வாங்க முடியும். பொதுமக்களோட ஆதரவு இல்லைன்னா அவரால் எப்படி அரசியல் ஜெயிக்க முடியும்?
congress வந்துட்டு இப்போ தொடர்ந்து ஒரு குரல் வந்துட்டு இருக்கு சார், தமிழக காங்கிரஸ்ல இருந்து. அதாவது நூத்தி பதினேழு சீட்ல வந்துட்டு போட்டியிட வேண்டும், எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படின்லாம் வந்துட்டு கோரிக்கை வலுத்து வந்துட்டு இருக்கு. திமுக இதை எப்படி சார் சமாளிக்கும்?
அதாவது congress வந்து நூற்றி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்டு திமுக நூற்றி பன்னிரெண்டு தொகுதியில் போட்டியிட்டு கூட்டணி வைத்த வரலாறுலாம் தமிழ்நாட்டில் அரசியலே உண்டு. காங்கிரஸுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் முந்தி ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு கழுத தேஞ்சி கட்டெரும்பு ஆன போது அறுபத்தி மூணு சீட்டு இருபத்தஞ்சி சீட்டு இப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. இதில் வந்து திமுகவுக்கு இணக்கமாக ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான உள்ள தலைவர்கள் வந்து இதுக்கு வந்து துணை போயிட்டாங்க. உண்மையான காங்கிரஸ்காரர்கள், congress தொண்டர்கள் இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தான் தெரிவிச்சு வராங்க. காமராஜர் தொண்டர் என்று சொல்லப்படுகின்ற congress தொண்டர்கள் கொஞ்சம் பேர் என்ன அந்த கட்சியில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆட்சியில் பங்கு வேண்டும். இதே மத்தியில congress ஆட்சியில் இருந்தா இவங்க பங்கு கேட்டிருப்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இவங்க மத்திய அமைச்சர்கள் இடம் பெற்றிருப்பாங்களா, இடம் பெற்றிருக்க மாட்டாங்களா? அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் நம்ம கட்சியுடைய வாக்கு வச்சு தான் இவங்க முதலமைச்சர் ஆகிறாங்க. திமுக எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லாமல் இது வரைக்கும் அவங்க வந்து தனிச்சு போட்டிட்டு முதலமைச்சர் ஆனதே இல்லை. அப்படி ஒரு வரலாறே கிடையாது. congress உடைய தயவில் தான் இவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் தயவில் தான் இவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள். வை கோபால்சாமியுடைய மதிமுக அவர்கள் அவங்க த தயவில் தான் இவங்க முதலமைச்சராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து இவங்களே ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறது எப்படி? காங்கிரஸுங்கிறது தமிழ்நாட்டில் ஏற்கனவே பழமையான கட்சி, பல்வேறு முறை ஆட்சி அமைச்ச கட்சி. அப்படி இருக்கும்போது அந்த கட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், நூற்றி பதினேழு சீட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு துணை முதல்வர் போன்ற பதவிகள் கொடுக்கணும்னு சொல்லி அந்த கட்சியுடைய தொண்டர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறது. அதன் எதிரொலியாக இன்று தலைவர்கள் சில பேர் அதை பற்றி பேசியிருக்காங்க. அதற்கான எல்லா செல்வாக்கும் உள்ள கட்சி தான் congress. அது வந்து தலைமை. ஆனால் அதே மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னா அது அவங்களோட சொந்த கருத்துன்னு சொல்லி திமுகவுக்கு ஜாலரா அடிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்கள் உண்மையான காங்கிரஸ்காரராக இருந்தால் அவங்க சண்டை போட்டு நூற்றி பதினேழு சீட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அஞ்சு சீட்டு போதும், எங்கள் ஆதரவாளருக்கு பத்து சீட்டு போதும், நாங்கள் உங்களுக்கு வந்து அடிமையாகவே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு congress கட்சி தலைவராக மாநில தலைவராக இருக்கிறாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது இவங்களுடைய கோரிக்கைங்கிறது சும்மா ஒரு கண் துடைப்பு நாடகமாக அப்படியே காற்றில் கறந்து போகக்கூடிய விஷயமாக மாறிடும். ஏன்னா தலைமையும் சரி மாநில தலைமையும் சரி திமுகவுக்கு சொம்படிக்கிறக்கூடிய ஜாலர் அடிக்கக்கூடிய வேலைகளை செய்யும் போது அவர்கள் கொடுக்கக்கூடிய சீட்டை இவர்கள் பெற்றுக்கொண்டு தான் அவங்களுடைய பயணம் இருக்கும் அப்படிங்கிறதான் இது என்னோட கருத்து.
மாநில தலைவர் selvaperunthagai இந்த விவகாரத்தெல்லாம் தலையிடாம இருக்காரு சார். எது சொன்னாலும் கட்சி தலைமை சொல்வதை நாங்க கேட்கிறோம் அப்படின்லாம் சொல்றாருல சார்.
இல்லை, அவர் இந்த விஷயத்தில் என்ன சொல்லியிருக்காரு, இது தவறு, அப்படிலாம் கிடையாது, நாங்கள் வந்து தலைமை த அகில இந்திய தலைமை என்ன சொல்றதோ அதை கேட்போம், அகில இந்திய தலைமை துணை முதல்வர் கேட்கல, நூற்றி பதினேழு சீட்லாம் கேட்கல, திமுக அத்தனை சீட்டு கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிட்டு, ஏன்னா திமுக சீட்டு கொடுக்காம தனிச்சு போட்டிக்கிட்டு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறுற அளவுக்கு காங்கிரஸுக்கு பலம் கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியும். காங்கிரஸோடைய ஆதரவு இல்லாமல் திமுகவாலையும் ஒன்றும் பெருசாக செய்ய முடியாது. அது வந்து திமுகவுக்கு தெரியும், காங்கிரஸுக்கும் தெரியும். ஆனால் இவர்கள் ஒரு சைடாக திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைய காங்கிரஸுடைய நிலைமை இருக்கிறது. அதாவது congress திமுக ஒரு பிரிவாக தான் congress செயல்படுதே தவிர congress தனித்தன்மையோட நாங்கள் ஒரு தனித்தெடுப்ப கட்சி அப்படிங்கலாம் கிடையாது. பல்வேறு முறை பெருந்தலைவர் காமராஜரை பற்றி திமுக தொடர்ந்து தவறான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கும் போதும், திமுக முக்கிய பிரமுகர்கள் தவறான கருத்துக்கள் சொல்லும் போதும் திமுக congress ஒன்றும் பெருசாக எதிர்வினை ஆற்றலை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய குரல் வரும்போதும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்கள். மற்றபடிக்கெல்லாம் congress தலைமைங்கிறது திமுகவுடைய ஒரு பிரிவாக செயல்படுகிறது, அவ்வளோதான்.
கூட்டணி இல்லாம வந்துட்டு திமுக ஜெயிக்காது அப்படின்றது தெரிந்த ஒன்று தான். ஆனா இப்போ வரக்கூடிய தேர்தல் வரைக்குமே இந்த கூட்டணி அப்படியே தொடரப்போகிறது அப்படின்னு உறுதியா தெரிகிறதில்ல சார். பார்க்கும்போதே உடையவில்லை, எந்த ஒரு கட்சிகளும் வந்துட்டு ஒரு சலசலப்பு ஏற்படுத்தவில்லை, வெளியில போறன்ற அறிவிப்பும் அறிவிக்கல. எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து இப்போ நம்ம இன்னும் ஜனவரி மாதம் வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திமுக கூட்டணியில் இவங்க எல்லாம் இருப்பாங்களா, இல்லை விஜய முதலமைச்சர்னு சொல்லிட்டு நக்க மக்கள் நல கூட்டணி வச்ச மாதிரி எங்களுக்கு துணை முதல்வர் கொடுங்கன்னு சொல்லி திருமாவளவன், வைகோபால்சாமி, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்லாம் அங்கே போவாங்களா, இல்லை அதிமுக கூட்டணிக்கு மறுபடியும் வருவாங்களா எப்படின்னு எதுவுமே நம்ம சொ சொல்கிறது உறுதியே கிடையாது. அவர்கள் என்ன ஆட்சி அதிகாரங்கள் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாதம் இருக்குது, ஏன்னா மூணு மாதம் நம்ம இருந்ததே இருந்துட்டோம், ஜனவரி வரையும் பார்ப்போம், அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய முடிவுகள் வரும். இப்போ நாங்கள் கூட்டணி விட்டு போக மாட்டோம், இங்கே தான் இருப்பேன்னு சொல்கிறதும், ஒருத்தர் எங்களுக்கு நூற்றி பதினேழு சீட்டு கொடுக்குன்னு கேட்குறதும், எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இது கொடுக்குன்னு கேட்குறது, இது எல்லாமே ஒரு சலசலப்பு தானே. எல்லாருமே ஒட்டுமொத்தமாக ஒரே கருத்தை சொல்லலையே, எல்லாருக்கும் ஒவ்வொரு கருத்துக்களும் மாறி மாறி தான் சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் எப்போ எதிரொலிக்குன்னா ஜ தை மாதம் தான் எதிரொலிக்கும். நம்ம அது வரைக்கும் பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
vijay அவர்களோட பிரச்சாரத்தை பார்த்திருப்பீங்க, பெரிய அளவில் கூட்டம்லாம் ஏற்பட்டுச்சு. இது போதும் சார் அவர் வெற்றி பெறுவதற்கு?
இது வந்து ஒரு நடிகரை பார்ப்பதற்கான கூட்டமும் ஒரு அரசியல் தலைவருக்கு கூடுற கூட்டமுங்கிறது வேறுபாடு இருக்குது. இப்போ வந்து நடிகர் சூரிய உங்களுக்கு தெரியும், அவர் வந்து மதுரையிலையோ இல்லை திருச்சியிலையோ நாளைக்கு வந்து ஒரு இதே மாதிரி ஒரு ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாருன்னா விஜயோட அதிக கூட்டம் அவருக்கு வரும். ஏன்னா அவர் ஒரு பெரிய சாதியோட பின்பலம் உள்ளவர். அப்படி எல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நடிகர் சரத்குமாருக்கு கூடாத கூட்டமே இல்லைங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியெல்லாம் வந்து நடிகர் சரத்குமார் அவர்களுக்கு உண்டு.
அந்த அடிப்படையில் ஒரு நடிகர் வந்து ஒரு உச்ச நடிகர் அவர் பொதுவெளிக்கு வராரு ஒரு அப்படிங்கும்போது அதை பார்க்கறதுக்கு மக்கள்கள் கூடுறது இயல்பான விஷயம் தான். இப்போ திருச்சியில் நடந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுமக்களே வந்து நாங்கள் மூணு மணி நேரம் நின்று பா நாலு மணி நேரம் நின்னோம் அவரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் வரவே இல்லை, நாங்கள் வந்து தவெக எக்காரணத்தை கொண்டு ஓட்டே போட மாட்டோம், வரேன்னு சொல்லிட்டு ஏன் வரல, வரேன்னு சொல்லாமல் எப்படி அறிவிப்பு கொடுக்கலாம், எப்படி வரேன்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ணலாம்னு சொல்லி இப்போ பெண்கள்லாம் கொந்தளிச்சு பேசின காணொலிகள்லாம் நம்ம யூடியூப்ல பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி இந்த இடத்துக்கு போகிறோம் இந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லி ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியே இல்லாத ஆட்கள் ஆட்சி அதிகாரங்கள் எப்படி இவங்களால கொண்டு வர முடியுங்கிறது தான் கேள்வி. ரெண்டாவது, இவங்க இன்னும் கொள்கை ரீதியாக சில விஷயங்கள் இன்னும் முடிவு எடுக்கல. இவர்கள் வந்து ஒரு தலைவருடைய பிறந்த நாள்னா அங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அங்கே ஒரு சிலையை வச்சுக்கிட்டு இப்போ ரூமுக்குள்ளேயே மாலை போட்டு முடிச்சுக்கிற தலைவர்களை எப்படி மக்கள் ஏற்றுக்கிடுவாங்கன்றதும் தெரியல. அது போக போக தான் இது வந்து ஒரு சினிமா மாயை, சினிமா மோகம், சினிமா கவர்ச்சி. இதுக்கு வந்து கூடுற கூட்டங்கிறது யாருக்கு வேணாலும் கூட்டுவோம். நயன்தாராக்கு கூடாத கூட்டமாக விஜய்க்கு கூடிருச்சு, அந்த மாதிரி தான். அதனால் இதை வந்து நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க முடியல. அது வாக்கா மாறுமா மாறாதா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இது எலெக்ஷன் ரிசல்ட்டில் தான் தெரியும். முதல்ல அவங்க என்ன கொள்கை முடிவு எடுக்கிறாங்க, அவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறாங்களா இல்லை தனிச்சு அவங்க தலைமையில் ஒரு அமைப்பை உருவாக்க போகிறாங்களா, எதுவுமே வந்து நமக்கு தெரியல. போக போக தான் தெரியும்.
சார், சினிமா மோகன்றதை பார்த்தாலும் அங்கே வந்தவர்கள் எல்லா கையிலுமே வந்துட்டு அந்த கொடின்றது இருந்துச்சுல்ல சார், அந்த மஞ்சள் சிவப்பு கொண்ட தாவேக்காவோட கொடி.
இல்லை, எல்லார் கையிலையும் கொடி எங்கே இருந்துச்சு?
பல பேர் துண்டுகள்லாம் வச்சிருந்தாங்கல்ல சார், எல்லாருமே வந்துட்டு தொண்டர்களா பார்க்கலாம்ல சார்.
அதாவது கட்சி தொண்டர்கள் அதில் கணிசமாக கலந்துருப்பாங்க, ரசிகர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி துண்டு போட்டிருப்பாங்க, கொடி வச்சிருப்பாங்க. அதை தாண்டி பொதுமக்கள் வந்து யார் வச்சிருக்கா? பொதுமக்கள் யாரும் வைக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் எந்த திமுகவோட நிகழ்ச்சினா திமுக வரக்கூடிய நூறு பேருமே கொடியும் துண்டும் போட்டிருப்பாங்கன்னா இது கிடையாது. சாதாரண சாமானியர்கள் கூட முதல்வர் ஸ்டாலின் வர்றாரு, அவரை போய் போய் பார்க்கலாம்னு சொல்லி வர்ற நிகழ்வுகள்லாம் இருக்கும், கண்டிப்பாக வருவாங்க. அது வந்து இவங்க மட்டும்தான் வந்தாங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. அது வந்து தவறானது. விஜயோட நிகழ்வுக்கு வரக்கூடியவர்கள் துண்டு போட்டிருக்கவங்க, கொடி பிடிச்சிருக்கவங்க, அவருடைய கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள். பொதுமக்கள் வரவே இல்லைன்றீங்களா? இப்போ பொதுமக்கள் ஆதரவே இல்லைன்னா vijay ரெண்டு சதவீத ஓட்டுக்கு மேலேயே வாங்க முடியாது. வந்தவர்கள் எல்லாம் விஜயோடைய ஆட்கள் தான், விஜயோட ரசிகர்கள் தான் அப்படின்னு சொன்னா ரசிகர்கள் மன்றத்துடைய ஆதரவுங்கிறது ஒரு ரெண்டு சதவீதம் இருக்கும். ரெண்டு சதவீத வாக்கு தான் விஜயால வாங்க முடியும். பொதுமக்களோட ஆதரவு இல்லைன்னா அவரால் எப்படி அரசியல் ஜெயிக்க முடியும்? பொதுமக்கள் நிச்சயம் வந்திருப்பார்கள், வராமலே இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்காது. உண்மையாகவே அவருடைய ரசிகர்கள் மட்டும்தான் அப்படின்னா vijay அரசியல் மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திப்பாருங்கிறதா இதன் மூலம் நம்ம நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆனா இளம் தலைமுறையினர் வந்துட்டு பெரும்பாலும் விஜய்க்கு ஆதரவு கொடுக்கறது போலதான் சார் இருக்கு களத்துல பார்க்கும்போது.
எந்த இளம் தலைமுறை சினிமா பார்க்குற ரசிகர்கள் சிகமணி சொல்றீங்களா? அதாவது மிக தெளிவாக இருக்குது இன்றைய இளைய தலைமுறை. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் ஒரு முக்கிய ப பங்காற்றுது. சினிமா மோகத்தை தாண்டி கருத்திய ரீதியாக தமிழக மக்களுக்கு இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய தலைவர்கள் யாரு, மண்ணின் மைந்தர்கள் யாரு, தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய இருபத்தி ஒரு வயது இளைஞருக்கு, பதினெட்டு வயது இளைஞருக்கெல்லாம் தெரியுது. அதனால அவங்க வந்து விஜயை தான் விரும்புகிறாங்க அப்படின்னுங்கிறது ஒரு சைடில் உள்ள ஒரு பார்வை. அவங்க விரும்பினாங்களா இல்லையான்னு சொல்லி நம்ம தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். என்னுடைய பார்வைங்கிறது விஜயெல்லாம் வந்து ஒரு நாலு சதவீத ஓட்டுக்கு மேலே கூட வாங்க மாட்டார். அவங்களுடைய கொள்கை தலைவர்களுடைய நிகழ்வுக்கே வந்து ஒரு அஞ்சலி செலுத்த முடியாதவர், ஒரு ஒரு மாலையில் மரியாதை செலுத்த முடியாதவர் எப்படி அரசியலில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இவர் ஒரு அரசியல்வாதி, இன்னைக்கு முன்னால் வந்து ஒரு நடிகர், ஒரு உச்ச நடிகராக இருந்தவர் பொதுவெளிக்கு வரும்போது இது மாதிரி கூட்டங்கள் கூடுவது இயல்பு தான் அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வையாக இருக்கு.